இனிய நண்பர்களுக்கு காலை வணக்கம். இன்றைக்கி என்னென்னா அக்கா சீக்கிரம் கிளம்பிட்டாங்கன்னு பார்க்காதீங்க. ஏன்னா இன்றைக்கி நான் வந்து அண்ணா கூட வேலை செய்கிறவங்க உடன்பிறவா சகோதரி ஒருத்தருக்கு இன்றைக்கி வந்து 60வது பிறந்த நாள். அவங்க இந்த இயர் வந்து ஓய்வு பெறாங்க வேலையிலேருந்து. அதால் வந்து வழக்கமாக நாங்கள் வந்து மாவா ஹோம் ஓல்டேஜ் ஹோமில் வந்து ஃபுட்டு கொடுப்போம். அதில் அவங்க வந்து இன்றைக்கி அவங்க சார்பாக பிறந்த நாளுக்காக அங்கே இருக்கிற வயசானவங்களுக்கு ஃபுட்டு தராங்க. அவங்க வர முடியலன்றதுக்காக நாங்கள் இப்போ கிளம்பிட்டோம். அதெல்லாம் அவங்க போய் காலையில் டிஃபன் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா மற்ற வேலையெல்லாம் தொடருவோம். நன்றி. நம்ம சேனலை பாருங்கள்.
வணக்கம், நானும் கிளம்பிட்டேன். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஓல்டேஜ் ஹோமுக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த தெருவுங்க. இங்கே வந்து அங்கே போர்டில், நோட்டீஸ் போர்டில் எழுதி வச்சுருந்தாங்க, யார் ஸ்பான்சர் பண்ணாங்களோ அவங்களோட பேர். அப்புறம் டிஃபன் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். காலையில் டிஃபன் தான் இன்றைக்கி அவங்க ஸ்பான்சர் பண்ணுறாங்க. எங்கள் ஊரில் எங்கள் அண்ணாவோட ஃப்ரெண்டு அவங்க கூட ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து 60 ஏஜ் இன்றைக்கி. அதால் வந்து சரி காலை உணவு யாருக்காச்சும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி நாங்கள் வந்து வீடியோவில் ஏற்கனவே நாங்கள் பண்ணிகிட்ருந்தோம். எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அண்ணிக்கு நினைவு நாள் அன்றைக்கி நாங்கள் ஃபுட்டு இந்த ஹோமில் கொடுத்துட்ருந்தோம். அதை பார்த்துட்டு சரி நாமளும் ஃபுட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அவங்க வரையில அவங்க சார்பாக எங்களையே கொடுக்க சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் என் கணவரும் அந்த ஹோமுக்கு வந்திருந்தோம். காலையில் டிஃபன் எப்போவுமே இங்கே வந்து இட்லி தான். அதில் இட்லி வச்சுட்டு இருந்தேன். அவங்க மேடம் வந்து சட்னி போட்டிருந்தாங்க. விருப்பப்பட்டு சாப்பிட்றவங்க மினிமம் 4 இட்லி ஒருத்தருக்கு வேணும்னா வச்சுக்கலாம். ஒருத்தர் 2 சாப்பிட்றாங்க, ஒருத்தர் ஒன்று சாப்பிட்றாங்க. அவங்கவுங்க உடம்பை பொறுத்து தான். ஏன்னா அந்த வயசானவங்க இல்லையா, அதால் இங்கே ரொம்ப வந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது உண்மையிலேயே. நம்ம கையில் பரிமாறி அவங்க சாப்பிட்றது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் வர இவங்க வாழ்த்துக்களும் வந்து உண்மையிலேயே வந்து யார் என்னன்னு தெரியாமல் இவங்க வயசானவங்க எல்லாம் சேர்ந்து நமக்கு விஷ் பண்ணுறப்போ ரொம்ப நல்லா சிறப்பாக இருந்தது. உண்மையிலேயே இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் நினைவு நல்ல எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம லேக்ஸ் கணக்கில் செலவு பண்ண ஆரம்பிக்கிறோம் இப்போல்லாம். அதில் வந்து ஒரு 2% தான் நாம் இவங்களுக்கு வந்து ஒரு வேளை உணவுக்கு நம்ம செலவு பண்ண போகிறோம். அதால் நீங்கள் உங்கள் அருகாமையில் என்ன இருக்கோ இந்த மாதிரி ஹோம் ஏதாவது இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து கூடுமானவரை இந்த மாதிரி ஃபுட்டு கொடுங்க. ஏன்னா தானத்திலே சிறந்தது அன்னதானம் தான். உண்மையிலேயே அது வந்து சிறப்பாக இருந்தது எங்களுக்கு கொடுக்கறதுக்கு. ஏன்னா இப்போ எங்கள் வீடியோ பார்த்து தான் அவங்களும் எங்கள் சகோதரியும் இது கொடுக்க ஏற்பாடு பண்ணாங்க. என்ன ஒன்று அவங்க வந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அப்புறமா மேடமும் கால் பண்ணி விஷ் பண்ணாங்க, அவங்களுக்கு பிறந்தநாள் விஷ் சொன்னாங்க. இவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நானும் மேடமும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு டிஃபனை வைக்க ஆரம்பித்தோம். உண்மையிலேயே அவங்க வந்து எங்ககிட்ட பேசினாங்க, நல்லா இருக்கீங்களா, நல்லது, நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணாங்க. அது நமக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியாகவே இருந்தது உண்மையாகவே. ஏன்னா அவங்க எல்லாமே ஏஜ்டு பர்சன் தான். அதில் வர ஒரு காலகட்டத்தில் அவங்க எல்லாமே நல்லா சூப்பராக நல்லா இருந்திருக்காங்க. இப்போ சூழ்நிலை காரணமாக அவங்க வந்து இந்த மாதிரி ஹோமில் இருக்காங்க. வேறு என்ன பண்ணுறது, நாமெல்லாம் போய் அவங்கள போய் பார்த்தோம்னா அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க, மகிழ்ச்சியாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் வந்து நம்ம வந்து நாம் இப்போ 3 வேளை சாப்பாடு கிடைக்குது நமக்கு. ஏன்னா ஒரு வேளை சாப்பாடு கிடைக்காதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க இல்லையா? இப்போ கை கால் நல்லா இருக்கவங்களுக்கு நம்ம உதவி பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி வயசானவங்க கண்டிப்பாக அவங்க போய் இனிமேல் எந்த வேலை செய்ய முடியும்? அதால் இவங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுங்கள். அதுவும் ஃபுட்டு கொடுக்குறது நல்ல விஷயந்தான். நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் அருகாமையில் இருக்க ஏதாவது ஒரு ஹோமுக்கு உங்கள் பிறந்த நாளோ இல்லை திருமண நாளோ இல்லை வந்து ஏதாவது ஒரு நம்ம நினைவு நாள் அந்த மாதிரி நாட்களில் இவங்களுக்கு ஃபுட்டு கொடுத்து நாம் மகிழ்ச்சி அடைங்க. அதில் வர இவங்களோட வாழ்த்துக்கள்லாம் நமக்கு ரொம்ப முக்கியம். அதால் ஃபுட்டெல்லாம் தயவுசெய்து கொடுங்க. எங்கள் கணவரும் கொஞ்சம் அவர் கொஞ்சம் சாம்பார் போட்டார். அதுக்கப்புறம் வந்து பிஸ்கெட் கொஞ்சம் வைக்க ஆரம்பித்தோம். ஏன்னா பிஸ்கெட்டு வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு ஒரு 11 மணிக்கா சாப்பிடுவாங்க. அதுக்காக பிஸ்கெட்டும் கொஞ்சம் வச்சுக்க ஆரம்பித்தோம். ஆனால் உண்மையிலேயே சிறப்பாக இருந்தது. நல்லா நீட்டாகவும் வச்சுருக்காங்க ஹோமு. நல்லா ஃபுட்டும் வந்து அங்கேயே தான் ரெடி பண்ணுறாங்க. அவுட் சைட் ஃபுட்டெல்லாம் அலௌடு இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையாகவே சூப்பராக இருந்தது. அவங்க வந்து எல்லாருமே வந்து அந்த இடமும் நீட்டாக வச்சுருக்காங்க. கிச்சனும் அங்கேயே இருக்குது அந்த ஹோம்லேயே. அங்கேயே ஒருத்தர் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க ஃபுட்டு காலையில், மதியம், இரவுன்னு சொல்லிட்டு. ஏன்னா வயசானவங்க இல்லையா, வெளியிலேருந்து ஃபுட்டு வந்தால் உடம்புக்கு ஒத்துக்காது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே தயார் பண்ணுறாங்க. உண்மையிலேயே நல்லா சிறப்பாக இருந்ததுங்க எங்களுக்கு. ஏன்னா வந்து நம்ம வீட்டில் வந்து என்ன தான் பூஜைலாம் பண்ணி இது பண்ணாலும் இவங்களோட பிளெஸ்ஸிங்லாம் கிடைக்காது இல்லையா? அருமையான இவங்க வந்து ஏன்னா எல்லாரும் வந்து கூட்டு பிரார்த்தனையாக நமக்கு ப்ளெஸ் பண்ணுறாங்க. இப்போ உணவு பரிமாற உடனே அதுக்கப்புறம் தான் பிளெஸ்ஸிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு பாருங்கள்.
பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு காலையில தமிழரசி அவர்கள் நமக்கு காலையில சிறப்பு உணவு கொடுக்குறாங்க. தமிழரசி அவர்கள் நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, கல்வி, செல்வம், சகல ஐஸ்வர்யங்களை பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் அப்படின்னும், மேலும் அவர்கள் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரும் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு காலம் வாழணும்னு கடவுளை வேண்டிக்கோங்க. நாலு பெரியவங்க சேர்ந்து ஒரு விஷயத்தை ஒரே நேரத்துல கேட்கும் போது அந்த குடும்பத்துக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கொண்டு போயிட்டு சேர்க்கும். மேலும் இந்த புதிய வருஷத்துல அவங்க எதை நினைச்சிருந்தாலுமே அதை கூடிய சீக்கிரம் கடவுள் நிறைவேற்றி கொடுக்கணும்னு உங்க மனதார கடவுளை வேண்டிக்கோங்க. உங்க மனதார கடவுளை வேண்டிக்கிட்டு உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். Happy birthday to you. God bless you.
பெரியவங்களாம் எங்களுக்கும் விஷ் பண்ணாங்க. நாங்களும் நன்றி சொல்லிவிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அவங்களாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. மேடமும் எங்களுக்கு நன்றி சொன்னாங்க. ஓகே, நம்மளால் முடிஞ்ச டைரெக்டாக நம்ம உதவி பண்ணலனாலும் நம்மளால் சில உதவி கிடைக்குன்னா நாம் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்படணும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம உதவி பண்ணாலும் மற்றவங்களுக்கு சொல்லி இந்த உதவியை நம்ம செய்யணும். கண்டிப்பாக வந்து நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து உதவியை செய்யுங்க. ஏன்னா ஃபுட்டு தான் அன்ன தானத்திலே சிறந்தது அன்னதானம். உண்மையிலேயே ரொம்ப சிறப்பாக இருந்தது. எல்லோரும் பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. வாழ்க வளமுடன். Thank you. Support பண்ண.